இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தூயவரே, உம்மை துதிக்கின்றேன். விண்ணக தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்திருப்பவரே, உம்மை புகழ்கின்றேன். என் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்த உம்மை நன்றியோடு போற்றுகின்றேன். நம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான், நீரே எனக்காக தந்தையிடம் பரிந்து பேசி என் பாவங்களை, சாபங்களை, பழிகளை எல்லாம் கழுவுகின்ற தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்வர் என்று உமது உயிருள்ள வார்த்தையில் வாசிக்கும் நான் உமது வழியாக தந்தையை காணவும் உமது வழியாக உயிருள்ள வாழ்வில் நுழைந்திடவும் அறிவு புகட்டி வழிநடத்தும். ஆண்டவரே இயேசுவே, உலர்ந்த தரை வழியாக இஸ்ரவேலரை நடத்தி வந்தவர் நீர். என்னையும் இந்த நாளில் உமது பேரன்பிற்குள்ளாக வழிநடத்தி அமைதியான நீரூற்றுகளுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.